ஒரு பெண் உன்னை தொட்டு பேசினால் அது காமம் என்றோ காதல் என்றோ நினைத்து விடாதே. அது உன்மேல் கொண்டு இருக்கும் நம்பிக்கை. யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டுமே. காலம் எந்த காயத்தையும் ஆற்றுவது இல்லை. அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது, அவ்வளவு தான். எல்லாமே கைவிட்டு போகிறது என்று கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர் விடுகிறது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர் காலம் உண்டு. வாழ்க்கை முழுக்க வலிகள் நிறைந்த மனபாரத்தோடு போராடுகிறோமே என்று மனம் தளர்ந்து விடாதீர்கள். கவலைக்கு ஒரு காரணத்தை வைத்த இறைவன் மகிழ்ச்சிக்கும் பல வழிகளை நிச்சயமாக வைத்திருப்பான். யாரையும் திட்டாதே, சாபம் இடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். கர்மா. உதவி செய்பவருக்கு ஒரு நாளும் துரோகம் செய்யாதே. பாவங்களில் கொடிய பாவம் அது புனித நீராடினாலும் நீங்காது, பிறவிதோறும் பின்வரும். சிலரை நீ முக்கியம் என நினைக்கும் வரையில்தான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். சிலரை கண்டு கொள்ளாமல் இருந்து பார், உன் மனவலிகள் குறையும். ஊருக்காக வாழாதே, உனக்காக வாழ பழகிக்கொள். ஊர் என்பது ரயில் பயணமே. அவரவர் நிறுத்தம் வந்தவுடன் அவரவர் இறங்கிக் கொள்வார்கள். ஒருவர் உன்னால் மனமுடைந்து அதை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் கொண்டு வந்துவிடாதே. உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் மிகுந்தவை. உன்னை விரட்டி விரட்டி தண்டிக்கக் கூடியவை.